உங்க சுயநலம் இதை பண்ணிட்டு அரசியலுக்கு வாங்க. இயக்குனர் சேரன் விஜய் அவர்களை பார்த்து நாக்கை பிடுங்குற மாதிரி அருமையாக கேட்டிருக்கிறார். திரையுலகத்தில் இருந்து அரசியல் வாழ்க்கைக்கு வரவங்க முதல்ல திரையுலகத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை நிறைய இருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்ணி எல்லோருக்கும் சினிமா பண்ணுறதுக்கும் எல்லா படங்களும் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கும் தீர்வு பண்ணாதானே நீங்கள் நாட்டுக்கான சரியான தீர்வு எடுக்க முடியும்னு நான் ஒத்துக்க முடியும். நீங்கள் அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் படம் ரிலீஸ் ஆனால் போதும், உங்களுக்கு வாழ்க்கை வந்தால் போதும், உங்கள் படம் பல கோடி சம்பாதிச்சா போதும், மற்றவங்க படத்தை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்னு நினைக்கின்ற உங்களை நான் சுயநலமாக பார்க்கிறேன் என்று இயக்குனர் சேரன் அவர்கள் விஜயை பார்த்து நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்டிருக்கிறார்.